Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி கமல் பிரதர்ஸ் ஆரூர் வட்டகை நாடு இடைய மேலூர் PSM hollow block உரிமையாளர் சங்கர் லிங்கம் மதயானை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே தீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற.
இந்த கடுமையான போரில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகு என்னும் பாம்பை நாராக வினைத்து
காளையின் கழுத்தை திணித்து
உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணன் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா,
அந்த காளையனை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறுத்தனமா ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் கொலவையிட்டால் காளையின் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா,
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்வை சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களை சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
குறிஞ்சி பூவுக்க குமரி கண்டம் நடு நடுங்க,
குற்றால அருவியும் சிலு சிலுக்க
உழவன் வளர்த்த காலை பதித்த நடுக்கல்லையும் நடுங்க வைக்க,
தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை.
ஒரு ஆள் காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிக்கலாம். ஒரு ஆள் காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிக்கலாம். கை தூக்கிட்டு இறங்க. ஓகே,
பாக்கு வைத்து 10 நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை கத்தியோடு கத்தி முனைய விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா? ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் வாளும் பீமனின் கதையும் ஒன்றாய் சேர்த்து சீறி பாய்கின்ற காளையா, இல்லை வாள் நோக்கி உயர்ந்திருக்கும் இரு கொம்புகளை அடக்க துடிக்கின்ற காளையர்களா? மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
வினோபாகாலனி மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த மேலூர் மண்ணிலே அரசியாக விளங்கி கொண்டிருக்கின்ற மேலூர் மில்கே சிங்கம்மாள் அருளால் ஆடுது வாறு திரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வீரர்களா திமிரா திறனா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி கமல் பிரதர்ஸ் ஆரூர் வட்டகை நாடு இடைய மேலூர் PSM ஆரோ பிளாக் சங்கர்லிங்கம் அவரது மதயானை காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய தீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அரிட்டாபட்டி இளமநாயம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கோட்டை மண்டி சுவாமி வேன் சர்வீஸ் உரிமையாளர் சார்பாக கோட்டை மண்டி சுவாமி வேன் சர்வீஸ் உரிமையாளர் திரு ரவி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக சிங்கப்பூர் புகழ் பசும்பொன் நகர் அருண் வடமாடு புகழ் சென்னகரப்பட்டி சிங்கம் சார்பாகவும் பரத் பயலுக சார்பாகவும் 201 சிறப்பு பரிசு. கோட்டை மண்டி சுவாமி வேன் சர்வீஸ் உரிமையாளர் திரு ரவி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிர்க்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றாத.
இதற்கு அடுத்தபடியாக களம் மதிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவரது மிஸ்டர் ஒயிட் காளை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை சீமை சிங்கம்மாள் துணையுடன் AKK Allur கருப்பர் குழு தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் கராமையில் வந்திருக்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டி படுத்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
பட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனியசையா,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ணம் நிறத்தை சூட்டிய வட கயிறு ஒன்றை பிடித்தனரா,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கலப்பி
உன் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா
இல்லை காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
பெண்கள் குலவையிட்டால் காளையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
எங்க வாப்போம்? ஜோரா கைதட்டுங்க, சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஒட்டு திண்ணையில் படுத்துறங்கி கட்டு தரையில் கட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை வீட்டை வெறுத்து விரதம் இருந்து தமிழனின் வீரத்தை பறைசாற்ற வந்திருக்கும் 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறமாலை போட்டி மண்ணள்ளி கைதைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களவாடி குத்தி கிழிக்கும் கொம்புகள் நேர்மைக்கு விகுத்தாடி இளம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள்வாக்கு தியத்திடா காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் வாளும் பீமனின் கதையும் ஒன்றாய் சேர்த்து சீறி பாய்கின்ற காளையா? இல்லை வான் நோக்கி உயர்ந்திருக்கும் இரு கொம்புகளை அடக்க துடிக்கின்ற காளையர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருவத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க குற்றால அருவியும் சிலு சிலுக்க உழவன் வளர்த்த காளை பதித்த நடுக்கல்லையும் நடு நடுங்க வைக்க தன்னாட்சி கொண்ட ஊரின் புகழை நிலை நாட்ட போவது காளையா?
குற்றால இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தின் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்ன மருதுபாண்டியர் புகழ் வகிடா.
சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி கமல் பிரதர்ஸ் ஆரூர் வட்டகை நாடு இடைய மேலூர் PSM hollow block Sankaralingam அவரது மதயானை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் அடக்கிய தீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திலே தலை சிறந்த அணிகளில் ஒன்றான அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான்தெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
வினோபாகாலனி மண்ணுதா எங்க ஊரு,
அந்த மேலூர் மண்ணிலே அரசியாக விளங்கி கொண்டிருக்கின்ற மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் அருளால் ஆடுது வாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திமை கொண்ட வீரர்கள். மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர் தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
வெற்றி பரிசை எட்டி பறித்திட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருவை நிற நாயகனா, ஐயா இருந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய களத்தில் சாதனை படைக்க வேண்டும் என்று பல சோதனைகளை தாண்டி வந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை வெகு தூரம் வேனில் கால் கடுக்க வேதனையில் சாதனை படைக்க வந்த ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு எட்டி படுத்திடா.
தாங்களுக்காக
காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டை மண்டை சுவாமி எம் ரவி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
எங்களது அழைப்புகளை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மேலூர் டவுன் தலையாரி 18ஆம் படியான் ஆட்டுக்குளம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று பொன்னாடை ஓற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
கண்கள் முறைக்க,
காது வெறிக்க,
கால்கள் நாலு மெட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோன் நெஞ்ச பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க,
குறிஞ்சி பூ பூக்க, குமரி கண்டம் நடு நடுங்க,
குற்றால அருவியும் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த காலை பதித்த நடுக்கல்லையும் நடுங்க வைக்க,
தன் ஆசி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி கமல் பிரதர்ஸ் ஆரூர் வட்டகை நாடு இடைய மேலூர் PSM allow block Sankaralingam அவரது மலையாள காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் அடக்கே தீரும் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடா.
மதுரை மாவட்டத்திலே தலை சிறந்த அணிகளில் ஒன்றான அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தர சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஏகேஎம் போட்டோகிராபி வாங்க போய், ஏகேஎம் போட்டோகிராபி.
இதற்கு அடுத்தபடியாக களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவரது மிஸ்டர் ஒயிட் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை சீமை சிங்கம்மாள் துணையுடன் AKK Allur கருப்பர் குழு. அடி விரைந்து வாடிவாசல்கள் வந்திருக்காங்க. AKK Allur கருப்பர் குழு. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
அதற்கு அடுத்தபடியாக களம் பதிப்பதற்காக ஐயன் திருமலை அழகு கருப்பர் நொண்டிச்சாமி துணையுடன் தெற்கு தெரு ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சக்கந்தி பயமறியா தம்பிகள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுங்கள். சக்கந்தி பயமறியா தம்பிகள் சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களை சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், காளையா காளையர்களா எங்க வந்துருவோம்?
கை தட்டுங்கள்.
இருவருக்கொருவர் யாரும் சளைத்தவர்கள் கிடையாது.
மாட்டின் உரிமையாளர் மாடுபிடி தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
வெற்றி பரிசை எட்டி பறித்திட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம். நல்ல ஜோர சீட்டில் எதிரக வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
சக்கந்தி கமல் பிரதர்ஸ் ஆரூர் வட்டக இடையமேலூர் PSM ஆலோபிளாக் சங்கர்லிங்கம் அவரது மலையான காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா.
மாட்ட விட்டுருங்க, போய் மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க அண்ணே, மாட்டை விட்டுருங்க அண்ணே, சேப்பா இறங்கிருங்க அண்ணே, சேப்பா இறங்கிருங்க, சேப்பா இறங்கிருங்க
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி உங்களுக்கு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணே. வாங்கண்ணே. முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவரது மிஸ்டர் ஒயிட் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக AKK Allur கருப்பர் குழு. அண்ணே அரிட்டாப்பட்டியுடைய பரிசு வாங்கி போயிருங்கண்ணே. அண்ணே அரிட்டாப்பட்டி இளமநாயமங்குழு. சரி சரி, சாமி கொண்டு வரலாம். அண்ணே வாங்கண்ணே. முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் மிஸ்டர் ஒயிட் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை சீமை சிங்கம்மாள்.